இந்த ஒரு சின்ன இது ஒரு கைலாச நாட்டின் ரகசியம், யார் இந்த காஸ்டியூம் டிசைனர்ன்ற விஷயங்களை சொல்றேன். இந்த ஆய கலைகள் 64, நம்முடைய சனாதன இந்து தர்மத்திலே ஆய கலைகள் 64 இருக்கின்றன. இந்த 64இலே உடை வடிவமைப்பும் ஆபரணங்கள் வடிவமைப்பும் ஒரு கலை. இந்த 64 கலைகளையும் குருகுலமாக கைலாயத்திலே பயிற்றுவிக்கின்றோம். அதை பயிலுகின்ற மாணவர்கள் அவர்கள்தான் என்னுடைய காஸ்டியூமு, ஜுவல்ஸ் இது எல்லாத்தையும் டிசைன் பண்றாங்க. பாரம்பரியமான உபாகமங்கள், ஆகமத்துல இந்த 64 கலைகளை பற்றிய எலாபரேட் லிட்ரேச்சர்ஸ் எல்லாம் உபாகமங்கள்ல இருக்கு. இந்த நூல்களிலிருந்து அவைகளை கற்று அதிலிருந்து இந்த டிசைனிங் மெத்தட்ஸ் எடுத்து ஃபேப்ரிக் டெவலப் பண்றதுல இருந்து ஆபரணங்களை டிசைன் பண்றதுல இருந்து பல்வேறு ஆலயங்கள்ல இறை வடிவங்கள், அவங்களுக்கு இந்த ஆகமத்தில் சொல்லப்படுற உடை மற்றும் ஆபரணங்கள் எவ்வாறு அணிவிக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து இதையெல்லாம் சார்ந்துதான் என்னுடைய குருகுலத்து மாணவர்கள் 64 கலைகளையும் கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்கள் என்னுடைய உடையையும் நகையையும் வடிவமைக்கின்றார்கள்.